சட்டுன்னு எடுங்களா ஐயா. படிங்க, பத்து தொண்ணூத்தி நாலு படிங்க.
நபியே, நாம் உமக்கு
நபியே நாம் உமக்கு
அருள் செய்திருக்கோம், இதில் சிறிதும் சந்தேகம் கொள்ளாதீர்.
அருள் செய்திருக்கோம், இதில் சிறிதும் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.
நீர் சந்தேகித்தால் உமக்கு முன்னர்
நீர் சந்தேகித்தால், முகமது நபியே நீர் சந்தேகித்தால் உமக்கு முன்னர் ஜெர்மனி கையில் இருக்கிற வேத புத்தகத்தை
உமக்கு முன்னர் அருளப்பெற்ற வேதங்களை ஓதுவோரிடம் நீர் கேட்டுப்பாரும்.
என்னிடத்துல வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுல கொண்டு வச்சு ஒரு மாதம் படிங்க. இல்ல ஒரு புத்தகத்தை முப்பத்தி ரெண்டு ரூபாயில இருக்கு, நான் வாங்கி தரேன், ஏன் செலவு நான் செலவுக்கு தயாரா இருக்கிறேன், தம்பிக்கு ஒண்ணு அனுப்புனேன் கொடுத்தேன். அதுக்கு சவால் செலவு பதினாறு ரூபாய் பதினெட்டு ரூபாய் ஆச்சு. கவலைப்பட வேண்டாம், கடவுள் எனக்கு தர்றாரு. அதை வேணா கேட்டு பாருங்க சொல்லுவார். ரெஃபரன்ஸ் பைபிளை கொடுத்தேன், ஒத்துவாக்கி உள்ள பைபிளை. அது படிக்கிறது ஈஸி. வாங்கினா ஒத்துவாக்கி உள்ள பைபிளை படிங்க. சும்மா அந்த இது பார்த்து அந்த திருப்பு இந்த திருப்பு இதெல்லாம் படிக்காதீங்க. பைபிள்ல ஒத்துவாக்கி பைபிள்னு ஒண்ணு இருக்குது, தரமான பைபிள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல உண்டாக்கப்பட்ட இந்திய வேதாகம சங்கத்தால் உண்டாக்கப்பட்ட அந்த சரியான பைபிள். அது Tamil மொழியில் தமிழரால் என்னுடைய ஆதி மொழியால் உண்டாக்கப்பட்ட பைபிள். இந்த தமிழனால் எழுதப்பட்ட Tamil அர்த்தம் எடுத்து எபிரேய மொழியில இருந்து, இவன் தான் முந்தின மொழிக்காரன் தமிழன், இவனில் இருந்துதான் எபிரேயம், அந்த எபிரேயம் பிரிஞ்சுது, அதுக்குள்ள இருந்துதான் அரபி பிரிஞ்சிச்சு, அதுக்குள்ள இருந்தா ஹிந்தி வந்துச்சு, சமஸ்கிருதம் வந்துச்சு. ஹிந்தி மொழி அரபி மொழியில ஒரு உருதுனி ஒரு மொழியை உண்டாக்கிட்டு வியாபார மொழி. இந்த Tamil மொழியில தான் இந்த ஒரு பிரதான ஆறு மொழிகள் பிரிஞ்சு போச்சு. அதுல இருந்து கஷ்டம் முதல் லபா லபா எங்க ஊர்ல என்னத்த கெட்டாத சொல்லணும்னா காணா காணான்னு சேர்த்துக்கிட்டே சொல்லுவாங்க சின்ன பிள்ளைகள, தம்பிக்கும் தெரியும் எங்க ஊர்ல அப்படி பேசும். அம்புன்னு சொன்னா க கம் கவு கபு அப்படின்னு சொல்லுவோம். அது பொம்பளை பிள்ளைக்கும் தெரியும், ஆம்பளை பிள்ளைக்கும் தெரியும். இப்படி ஒரு இனத்தையாவது சொல்லி சொல்லி சேர்த்து சேர்த்து மொழிகள் பரவி போச்சு. Tamil மொழி தான் ஆதி மொழி. ஆனால் அந்த ஆதி மொழியில உண்டாக்கப்பட்ட வேத புஸ்தகத்துல இந்திய வேதாகம சங்கத்தாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல எழுதப்பட்ட வேதாகம புஸ்தகம் இருக்குது. ரெஃபரன்ஸ், அதாவது ஒரு வசனத்துக்கு நூறு வசனம் ஈழா இருக்கும். வேதத்தின் ஒரு வசனத்தை சொன்னால் தவறு, அதுக்கு ஜோடி கட்டாயம் இருக்கும். Quran இலும் ஒரு வசனத்தை கொண்டு சொன்னால் தவறு, அதுல ஜோடி இருக்கும், இருக்குது. இந்த ரெண்டும் ஒன்றே ஒன்றே ஒத்து இருக்கு. அதனால இது வேற அது வேற அல்ல. படிங்க Quran ஐ மட்டும் படிங்க, நீங்க வேத புத்தகம் கூட படிக்க நான் சொல்லல. Quran ஐ படிங்க, நான் கைட் பண்ணபடி படிங்க, உங்களுக்கு வரும். படிக்காம மட்டும் ஒரு இருக்க வேண்டாங்க. ஐயா சத்தியத்தை சொல்லி முடிக்கிற, அதாவது இதோட குறித்த நடுவர் குறித்து சொல்ல வேண்டிய காரியத்தை சொல்றதுக்கு முன்னாலே எப்படி மூணு மாதம் ஆறு மாதம் ஆகலாம். அதுக்கு முன்னாடி இவர் படிச்சு முடிக்க முடியாது.
நான் கொடுத்திருக்க வசனத்தை இவரால் படிக்க முடிக்க முடியாது. இதை அதாவது அதில் இருக்க அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது மாத கணக்காகும் ஒரு வசனத்தை. நான் பன்னிரெண்டு வருஷம் படிச்சிருக்கிறேன். பன்னிரெண்டு வருஷம் படிச்ச பிறகு தான் இதை புரிய முடிஞ்சுது. தம்பி அதனை என்ன விரட்டு விரட்டி விரட்டுவார், இந்த பைபிளை வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு இதை விரட்டுவாரு, பதில் சொல்ல தெரியாது. தம்பி சொல்ற காரியம் தப்பிதமாக ஆறு மாதம் எடுத்துக்கலாம், நான் டைம் கொடுக்குறேன், ஒரு வருஷம் கூட எடுத்துக்கோங்க. கிறிஸ்தவரம் நல்ல முஸ்லீமாக வெளியே வாருங்க, படிச்சோன்னு வந்துடும். வே வசனம் அந்த தம்பியை சொன்னா அந்த லைட்டை கொஞ்சம் மாற்றுவையான்னு சொன்னேன். என் சொல்லி என்ன செஞ்சுச்சு மாத்திட்டு உங்களுக்கு சொல்றேன், நீங்க கண்டிப்பா கீழ்ப்படிங்க, நல்ல முஸ்லீமாக கிறிஸ்தவராக வெளியே வருவீங்க. உண்மையாக சத்தியமே சத்தியம். அதனால இந்த பலிங்கிற காரியத்துல நீங்க உடன்பட்டு தான் ஆகணும். பைபிள் சொல்லுது, நெருப்பையும் கட்டையும் எடுத்துக்கொண்டு கத்தியும் எடுத்துக்கொண்டு போனான். இந்த மூணு பொருளும் சேர்ந்து தகன பலி ஆக்கப்பட்டது. ஆபிரகாமுடைய குமாரன் அல்ல, ஹத்தி என்ற பரிசுத்த ஆடு அவனுக்கு பரிகாரமாக பலியிடப்பட்டது. அடுத்தப்ப சொன்னாங்க தம்பி, கடவுள் நீதியை உடையவர், நேர்மை தவறாதவர், நியாயம் தவறாதவர். அவர் சொன்னா சொன்னதுதான், சட்டம் போட்டா போட்டதுதான், சட்டம் போட்டா போட்டதுதான். சின்ன வக்கீல் பெரிய வக்கீல அடிச்சிருவாரு. நானும் உதாரணத்துக்கு சொன்னேன், எனக்கு ஒரு கேஸ் நடந்தது சமயத்துல, நான் நூறு ரூபாய்க்கு ஒரு வக்கீல் பிடிச்சேன் ஹைகோர்ட்ல. என்னுடைய எதிரியான தம்பிக்கு தெரியும், அவருடைய கடைக்காரரு, எனக்கு சொந்த கடை வச்சுக்க சொந்தக்காரரு, எட்டு வருஷம் கேஸ் நடத்தினாரு. சொலிசிட்டர் ஜெனரல் அங்க வந்து நின்னாரு. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் வாடகை கூலி, மூணு நாள் எடுத்தாரு, மூணு பதினாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. நான் நூறு ரூபாய் கொடுத்து ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வயசு தம்பியை வழக்கு பிடிச்சேன். சட்டத்தை கொண்டு விரிச்சு பதில் சொல் ஜட்ஜி சொல்லி வச்சுட்டாரு. வே அந்த சத்தியம் அங்க இருந்தது, வெல்ல முடியல. என்னதுயா பயப்படாதீங்க, ஒண்ணுமா பாம்பா இருந்தாலும் ஒண்ணும் பண்ணாது, அதுக்கு ஏன் பயப்படுறீங்க? ஐயோ உங்களுக்கு ஒண்ணும் பண்ணாதே, உட்காருங்க. என்ன கடவுளை குறித்த விசுவாசம்? ஆண்டவருடைய தொழில் ஸ்தலத்துல பேசிக்கிட்டு இருக்கிறோம், பாம்பை கண்டு பயப்படுறீங்களே. ஒண்ணும் பண்ணாத நம்மள,
சரி சொல்லுங்க, பைபிளா?
ஒண்ணும் படிக்க வேண்டாம். கடவுள் நீதி உடையவர் அப்படின்னு சொன்னாரு, உண்மைதான். கடவுள் நீதி உடையவர். நான் ஒரு நூறு ரூபா வக்கீல வச்சு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்குற ஒரு வக்கீல ஒரு வசனத்தை கொண்டு ஜெயித்தேன், ஒரு சட்டத்தை கொண்டு. அப்படியாக வேதத்தில் ஒரு வசனம் சரியா இருக்குமா இருந்தால் அதை கொண்டு எதையும் வெல்லலாம். அதனால கடவுள் நீதிபரர்னே அர்த்தம். கடவுளை போல் ஒன்றும் இல்லை, உண்மைதான் சொன்னார். கடவுளை போல ஒன்றும் இல்லை, இருந்தா தானே.
கடவுள் எதையாவது பார்த்து படைச்சா தானே தன்னை ஒரு மாடு மாதிரி படைக்க முடியும். அல்லது ஒரு பன்னிக்குட்டி மாதிரி படைக்கிறாங்கல்ல, எலி மாதிரி, பன்னி மாதிரி, வயிற்றை தள்ளிக்கிட்டு யானை மாதிரி, குதிரை மாதிரி, மயிலை மாதிரி, எருமை மாடு மாதிரி. அப்படியா இருந்தா கடவுள் தெரியாத. அவர் படைக்கிறதுக்கு முன்னால ஒண்ணு இருந்தா தான் அதை மாதிரி படைச்சிருப்பாரு. இல்ல, அவருக்கு அவருக்கு ஒப்பாக ஒண்ணும் இல்லை, அவரை போல ஒண்ணும் இல்லை. சரி, கடவுளுக்கு ஒரு புரோக்கர் தேவையில்லை. ஏன் இடையில நூறு கூப்பிடணும்? இயேசுவை வாரம், மரியாதைய வாரம், யோசேப்பை வாரம், அவரே வாரம், இவரே வாரம்னு கூப்பிட தேவையில்லை. நேரடியா ஆண்டவனே, பிரைஸ் the Lord. லார்ட்னா கடவுள்னு சொல்றேன், நீங்க ஒரு வேளை வேற விதமா எடுத்துக்கிற கூடும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இப்ப நான் பிரைஸ் the லார்ட்னு சொல்லுவேன், கடவுளே உன்னை துதிக்கிறேன். அது எப்படி இருப்பான்னு தெரியாது, ஆம்பளையா பொம்பளையா எப்படி இருப்பாரோ எனக்கு தெரியாது. துதிக்க வேண்டிய கடமை. அவன் எப்படி இருப்பான்னு யாருக்கும் தெரியாது, யாருக்கும் ஒப்பானவன் இல்லை. தம்பி கரெக்டா சொன்னாங்க. அவருக்கு ஒரு புரோக்கர் தேவையில்லை, நேரடியா போய் பேசலாம். ஆண்டவா, குழந்தை, அதாவது பேர குழந்தை பார்த்தாதான் இந்த கதை தெரியும். அந்த குழந்தை கொஞ்சி கிஞ்சி கேட்கிற போது என்ன இருந்தாலும் தாத்தா பாட்டி கொடுத்துருவா. சாப்பிட்டுட்டு இருக்க முட்டை இருந்தா வாயில புடுங்கும். இவனுக்கு ஒரு அண்டா சோறு இருக்கும் சாப்பிடுறதுக்கு. அந்த முட்டையை அந்த குழந்தைகளை கொடுத்துட்டு சாப்பிடுவான். ஏன் தெரியுமா? அதான் அந்த குழந்தை மேல இருக்கிற அந்த தாத்தாவுக்கு இருக்கிற பற்று, தா பாட்டிக்கு இருக்க பற்று. அந்த குழந்தை இவன் வாயில இருந்து புடுங்கினா விட்டுருவான், என்னதான் இருந்தாலும் என்னவா இருந்தாலும் கொடுத்துருவான். அது பேரனானா தான் தெரியும். இங்க தாத்தா மாதிரி இருக்க உங்களுக்கு தெரியும். அதனால அதை ரொம்ப வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளுக்கு இடையில ஒரு புரோக்கர் தேவையில்லை. பேர பிள்ளை மாதிரி, ஏ தாத்தா சும்மா சொல்லுங்க, அப்பானு கூப்பிடுறத விட தாத்தானே கூப்பிடுமே, ஒரு படி கூட தானே, அப்பனுக்கு மூத்தவன் தானே அவன். தாத்தா எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டா அவன் தரமாட்டேன்னு சொல்ல புடிங்கிட்டே செய்யலாம். ஆண்டவன் இருந்த நாம எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாத்தையும் பூமி நிறைய வச்சிருக்கேன், சாப்பிட்டு பெற்று பெருகி என்னண்டவா, அவ்வளவுதான் அப்படி சொல்றாரு ஆண்டவர். அதனால புரோக்கர் இடையில தேவையில்லை. இயேசுவும் முகமதும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த சொன்னாரு. இந்த இடத்துல நான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுறேன். எனக்கு முகமது மேல எந்த வெறுப்பும் இல்லை, ஆனா மகமதியர் மேல எனக்கு கொஞ்சம் வெறுப்பு உண்டு. முஸ்லீம்கள் மேல எனக்கு வெறுப்பு கிடையாது. மகமதியர்ங்கிறவங்க குழந்தைங்க, முஸ்லீம் எனக்கு சொல்லப்படுறவங்க வளர்ச்சி பெற்றவங்க. மகமதியர்கள் மூடக்கொள்கையில பழக்க வழக்கம் உள்ளவங்க, அதை இதை அப்படி இப்படி செய்யறவங்க. முஸ்லீம்கள் தேர்ந்தவங்க. இன்னொரு படி கொஞ்சம் கூட பார்த்தா மூமின்கள். எனக்கு மூமின்கள் ஆகிறதுக்கு ரொம்ப விருப்பம். கிறிஸ்தவனும் முஸ்லீமும் சேர்ந்து மூமின்கள் ஆயிடலாம். நம்ம ஒன்று கூடங்கிற இடத்துல கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் நாம் விரும்புகிறபடி மூமின்கள் ஆயிடலாம். இந்த உலகத்தை ஆள முடியும் நம்மால், ஆண்டவரே சொல்றாரு பைபிள்ல. அதனால இயேசு முகமதையும் ஒன்னா இணைக்க என்னால விருப்ப முடியல. அது அந்த தூதர் கொள்கையில பேச வேண்டிய காரியம், அதனால அதை விட்டுறேன். இப்போ பிதாவாகிய தேவனை மட்டும் வணங்க வேண்டும் என்று இயேசு சுட்டிக்காட்டினார். கடவுள் பெயரால் ஒருவனையும் ஏமாற்றக்கூடாது. கடவுளுக்கு இன்னொரு இடையில ஒரு ஆள் வச்சா தரம் வச்சா கட்டாயம் ஏமா தரம் வச்சா ஏமாத்தான் ஆகணும். இயேசு என்ன சொன்னார்னா, உங்களுடைய பிதாவும் என்னுடைய பிதாவும் அப்படின்னு சொன்னார்.